இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள், பொதுவாக நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் ராகுக்கு சமமானவர்கள் என்று ஒரு பழமொழி இருப்பே தவிர பழமொழி வாழ்க்கைக்கு உதவாது. நாளில் இருப்பவர்கள் நாலு கால் பாய்ச்சலில் நாலு லோகம் சொல்வார்கள். அந்த காந்தார யோகம் உண்டு என்று அர்த்தம். அந்த காந்தாரம் என்றால் பறப்பது என்று அர்த்தம். சமீப காலமாக 2022, 23 வெளிநாடு செல்ல முடியாத 4 எண்ணில் பிறந்தவர்கள் இனி வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சி, உயர் ரக கல்வி, நாளைக்கு கல்யாணம் இன்றைக்கி காசு இருக்காது, நாளைக்கு கோயிலுக்கு போகணும் இன்றைக்கி காசு இல்லைன்னு கொஞ்சம் சிரமப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த விமோசனம் கிடைப்பதால் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை குறிப்பாக ஆண்கள் வணங்குவது, அதிகாலை வேளையில் 4ஆம் எண்களில் பிறந்த ஆண்கள் துர்க்கை அம்மனை வணங்குவது சஞ்சலங்களை நீக்கும். பெண்களுக்கு முதுகு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுவதும் தன்னுடைய நெருங்கிய தோழிகளுடன் பகைமை ஏற்படுவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருப்பதால் தோழிகளும் தோழர்களும் நமக்கு உடன்பிறவா சகோதரிகள் என்பதை நன்கு நினைவில் கொண்டு தேவையற்ற விஷயத்தை பேசுவதை குறைத்து கொண்டாலே நாலாம் எண் ஆதிக்க பெண்களுக்கு இந்த குரோதி வருடம் பகை வருடம் இல்லை என்பதை நினைவில் கொண்டு இந்த எண் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பும் கல்வியும் மேன்மை பொருந்தும் என்றாலும் கூட இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய டயரியா சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்துக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகள் சற்று கவனம் இருப்பது சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த எண்ணின் ஆதிக்கத்தில் இருக்கிறவர்கள் முல்லைப்பூவை தெய்வத்துக்கு அணிவதும் முல்லை மலரை அடிக்கடி சூடிக்கொள்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும்.